குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவு அப்படிங்கிறது கிரகச் சேர்க்கைங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அந்த பதிவில் கிரகச் சேர்க்கையை எப்படியெல்லாம் நாம் வந்து அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கிரகச் சேர்க்கைக்கான பலன்களை எப்படி எடுப்பது, அதாவது வந்து இதுதான் கிரகச் சேர்க்கை, இதெல்லாம் கிரகச் சேர்க்கை அப்படிங்கிறதுக்கு சில விஷயங்களை எடுத்துக்காட்டுடன் சொல்லி ஒரு பதிவாகவே நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அந்த பதிவை பார்த்துட்டு இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். சரிங்களா? எளிமை அப்படின்னாக்கா ஈஸியாக புரிஞ்சிடும் அப்படிங்கிறது தான் இதில் எளிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரிங்களா? ஆக இதை தான் இந்த காணொலியை தான் நான் முதல்ல பார்க்குறேன் அப்படின்னாக்கா கொஞ்சம் புரிதல் குறைவாக இருக்கலாம். அல்லது ஏற்கனவே உங்களுக்கு வந்து இந்த கிரக சேர்க்கையில் ஒரு அளவுக்கு அனுபவம் இருந்தது அப்படின்னாக்கா நிச்சயமாக எளிமையாக புரியும் வண்ணத்தில் தான் இந்த பதிவு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து கிரக சேர்க்கை அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்புன்னு பார்த்தோம்னா இரண்டு கிரக சேர்க்கைகளை நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் எளிமையாக புரியும் அப்படிங்கிறதுக்காக தான். முதல் கிரக சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சூரிய பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்தால் என்ன மாதிரி நம்ம வந்து பலன் எடுப்பது அப்படிங்கிறது. அடுத்த சந்திர பகவான் சூரிய பகவான் இவர்கள் இருவரும் சேர்ந்தால் எப்படி பலன் எடுப்பது அப்படிங்கிறது தான் இதில் உள்ள ஒரு நுணுக்கம் பார்த்துக்கோங்க. இந்த இரண்டுமே ஒரே கிரகங்கள் தான். ஆனால் இந்த இரண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த சேர்க்கை அப்படிங்கிறது ராசி கட்டத்தில் பார்க்கும்போது நம்ம டிகிரி வைஸாக பார்த்தோம் அப்படின்னா தான் எந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். ஸோ இந்த நுணுக்கங்கள் எல்லாத்தையுமே இதற்கு முன்பு கொடுத்த கிரகச்சேர்க்கையை பற்றி முதல்ல போட்ட ஒரு பதிவில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போது முதல் ஒரு தலைப்பாக சூரிய பகவான் ப்ளஸ் சந்திர பகவான் இந்த சேர்க்கை இருந்தால் எப்படி பலன் எடுப்பது அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். இந்த கிரகச்சேர்க்கைக்கான பலன்களை எடுக்கணும் அப்படின்னாக்கா முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது கிரகங்களின் காரகத்துவத்தில் ஓரளவுக்கு நல்ல நாலேஜ் இருக்கணும். அதாவது வந்து அதில் வந்து ஓரளவுக்கு ஆஹா ஓஹோன்னாலும் ஒரு அடிப்படை காரகத்துவங்களாச்சும் நம்மளுக்கு வந்து ரொம்ப மனனமாக இருக்கணும். அதில் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு தெளிவு அப்படிங்கிறதுலாம் இருக்கணும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கிரக சேர்க்கையை பார்த்த உடனே நம்மளுக்கு தன்னால் வந்து அந்த பலன்கள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வேகமாக வரும். சரிங்களா? ஸோ கிரக சேர்க்கை தெரிந்திருக்கிறவங்க தான் ரொம்ப பெஸ்ட் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பரிந்துரை, பார்த்துக்கோங்க. இல்லைங்க, எனக்கு கிரக காரகத்துவங்களை பற்றி எனக்கு எதுவும் அனுபவம் இல்லை, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா கிரக காரகத்துவங்கள், பாவ காரகத்துவங்கள், ராசிகளின் ஒரு நிலைப்பாடு, ராசிகளின் தன்மைகள், அப்புறம் நட்சத்திரங்களின் ஒரு குறியீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜோதிடம் சார்ந்த அடிப்படை விஷயங்கள் அனைத்தையுமே வந்து நம்ம சேனலில் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து பதிவு பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாமே வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்துக்கோங்க. தேவைப்படுவோர் அதை வந்து நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்த்துக்கலாம், எழுதி வச்சுக்கலாம். உங்களுடைய ஜோதிட அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் மேன்மைப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை, பார்த்துக்கோங்க. சரி வாங்க, முதல் கிரக சேர்க்கையாக சூரியன் மற்றும் சந்திரன். இந்த கிரக சேர்க்கைக்கு எப்படி பலன் எடுப்பது அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். முதல்ல வந்து சூரியனை பற்றிய ஒரு புரிதல் நம்ம ஒரு கிரக சேர்க்கைக்கு எடுக்கிறோம் அப்படின்னாக்கா சூரியன் சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு கான்செப்டை மனசில் வச்சுக்கிங்க. சூரியனுடைய இந்த உயிர்காரகத்துவங்கள் அத்தனையும் நம்மளுக்கு வந்து மனசில் வந்துடணும். சூரியன் அப்படின்னாக்கா தந்தை, சூரியன் அப்படிங்கிற ஒரு ஆண்மகன், சூரியன் அப்படின்னாக்கா ஒரு நிர்வாகி, சூரியன் அப்படின்னாக்கா ஒரு அரசு சார்புடைய அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஒரு தலைவராக இருப்பார். சரிங்களா? சூரியன் அப்படிங்கிறவர் வந்து மாமனார். இப்படி உயிர்காரகத்துவங்கள் சார்ந்த அத்தனை விஷயங்களும் நமக்கு வந்து மனசில் இருக்கணும். அடுத்ததாக நாம் எதற்காக இந்த கிரக சேர்க்கையை நம்ம வந்து பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவுக்கு வந்துடணும். இப்போ வந்து தொழில் சார்ந்த விஷயத்துக்காக பார்க்குறோமா, அப்பாவுக்கு மட்டும் பார்க்குறோமா, அல்லது ஒரு வேலைக்காக பார்க்குறோமா அப்படிங்கிறதுலாம் ஒரு தெளிவுக்கு வந்துடணும். எதுக்காக நாம் ஒரு ஆய்வை மேற்கொள்கின்றோமோ அது சார்ந்த விஷயங்களே நம்ம வந்து அந்த கிரகத்தை பற்றிய ஒரு சிந்தனையை நாம் வந்து சிந்திக்க வேண்டும். அப்போ தான் வந்து பலன்கள் வந்து சிறப்பாக வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போது நாம் வந்து முதல்ல இந்த கிரக சேர்க்கைக்கு தந்தையை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல வந்து சூரியன் அப்படின்னாக்கா தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அப்போது தந்தை அப்படிங்கிறவர் அன்பானவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன் சார் அன்பானவர்னு சொல்கிறோம்? சந்திரன் அப்படிங்கிற ஒரு அன்பை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதனால் வந்து முதல் பாயிண்ட்டாக உங்கள் அப்பா ரொம்ப அன்பானவருங்க அப்படின்னு சொன்னோம்னா பலன் சரியாக இருக்கும். சரிங்களா? ஸோ தந்தை அன்பானவர், தந்தை அழகானவர், தந்தை பயணங்களில் அதீத விருப்பமுடையவர், தந்தைக்கு அதிக பயணங்கள் இருக்கும், தந்தை உணவு தொழில் செய்தவர், தந்தை இடம் மாறி ஒரு வளர்ச்சியை அடைந்தவர். இப்படி தந்தையை பற்றி சொல்லுகின்ற பொழுது அந்த சந்திர பகவானின் காரகத்துவங்களை கையில் எடுக்கணும். புரியுதுங்களா? தந்தை அப்படிங்கிற ஒரு சூரியன், அவர் சந்திர பகவானோட சேர்ந்திருக்கிறார். அப்போது அந்த சந்திர பகவானுடைய காரகத்துவங்களையும் தந்தை அப்படிங்கிறவங்களையும் இணைத்து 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 நம்ம வந்து பலன் சொல்லணுங்க. இது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அடுத்ததாக சூரியன் அப்படிங்கிற ஒரு தந்தை, சந்திரன் அப்படிங்கிற ஒரு தாயார் இல்லைங்களா? அப்போ என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, தந்தை அவர் தாயின் மீது அதீத பாசம் கொண்டிருப்பார். உங்கள் அப்பாவுக்கு அவருடைய அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பார்ப்பா அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வந்து ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பலன் கேட்குறவங்க. சரிங்களா? அதே போல் வந்து சந்திரன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஞாபக சக்தி உள்ள கிரகம், ஒரு ஞாபகத்தை குறிக்கக்கூடியது, கலைகளை குறிக்கக்கூடியது. அதனால் வந்து அந்த சந்திரன் ரொம்ப பலவீனப்பட்டு இருந்தார் அப்படின்னாக்கா இந்த கலைகளை பற்றியோ அல்லது வந்து ஞாபகத்தை பற்றியோ நம்ம வந்து அதீதமாக வந்து நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஆனால் அவர் என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, சூரியன் அப்படிங்கிறவர் வந்து திட்டம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து சந்திரன் அப்படிங்கிறது வந்து மாற்றத்தை சொல்லக்கூடியது. அதனால் வந்து தந்தை சில நேரங்களில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவருடைய திட்டங்களை மாற்றிக்கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சரிங்களா? தந்தை வழியில் பெண்கள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன் பெண்கள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, அவர் வந்து ஒரு பெண் கிரகத்தோடு சேர்ந்துருக்கிறார். அதனால் வந்து தந்தை வழியில் பெண்கள் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். தந்தை வழியில் உணவு தொழில் செய்தவர்கள் இருப்பார்கள். தந்தை அதீதமாக வந்து நீர் சார்ந்த உணவுகளை அதிகமாக விரும்புவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இப்படி நம்ம வந்து இந்த விஷயங்களை வந்து அப்படியே கோர்த்துக்கிட்டே போகலான்னு வச்சிங்களேன். ஸோ அடுத்ததாக என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, தந்தை வழியில் ஆசிரியர்கள் அல்லது நர்ஸு யாராச்சும் வந்து அவங்க குடும்பத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இதை எப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா, தந்தையின் குடும்பத்தில் ஆசிரியர் அல்லது நர்ஸு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். கூடுதலாக சொல்லணும் அப்படின்னாக்கா, தந்தை குடும்பத்தில் இந்த உணவு தொழில் செய்தவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லலாம். தந்தைக்கு பௌர்ணமி பூஜைகள், சந்திரன் அப்படின்னாக்கா பௌர்ணமி, தந்தையின் குடும்பத்தில் பௌர்ணமி பூஜைகள் செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்படி ஒரு கிரகத்தை அதன் உயிர்காரகத்துவத்தை தொட்டு அது சேர்ந்திருக்கிற கிரகத்தின் காரகத்துவங்களை அதனோடு மிங்கிள் பண்ணி மிங்கிள் பண்ணி மிங்கிள் பண்ணி நம்ம சொல்ல பழகிட்டோம் அப்படின்னாக்கா, பலனெடுக்க பழகிட்டோம் அப்படின்னாக்கா, இது வந்து ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப பர்ஃபெக்டாகவும் பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பரிந்துரை. பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதே விஷயங்கள் தான் அப்படியே ஃபாலோ ஆகுங்க. அப்படியே பார்க்கின்ற பொழுது இப்போது வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, தந்தை அப்படிங்கிறவர் வந்து சந்திரன் அப்படிங்கிறது வந்து ஒரு நீர்நிலை பார்த்துக்கோங்க. அதனால் வந்து தந்தை அப்படிங்கிறவர் ஒரு நீர்நிலைகளுக்கு அருகில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா, சந்திரன் அப்படிங்கிறவர் விவசாயம், சூரியன் அப்படிங்கிறவர் வந்து தந்தை. அதனால் வந்து தந்தை அப்படிங்கிறவர் விவசாயம் அப்படிங்கிற ஒரு தொழிலை வந்து ஈடுபட்டு இருக்கலாம், விவசாயத்தில் விருப்பம் உள்ளவராக இருக்கலாம், தந்தையின் குடும்பத்தில் விவசாயம் செய்தவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அப்படியே மிங்கிள் பண்ணிக்கிட்டே போனோம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த விஷயங்களை அப்படியே நீங்கள் வந்து நாம் சொல்கிறது இல்லாமல் உங்கள் மைண்டுக்கு எதெல்லாம் வருதோ அதெல்லாம் நீங்கள் வந்து கூட சேர்த்துக்கிட்டே வாங்க. நாம் சொல்கிறதோடு நிறுத்திடாதீங்க, இதனோடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்துக்கிட்டே வாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பரிந்துரை, பார்த்துக்கோங்க. இப்போது அடுத்ததாக அப்பாவுக்கு சொல்லியிருக்கோம். இதுவே வந்து இதே பலன்களை வந்து ஜாதகருக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு ஒரு விஷயங்களை சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து கூடுதலாக்கிக்கிங்க, சரிங்களா? இப்போது ஜாதகருக்கு வந்து சூரியன் அப்படிங்கிறது வந்து திட்டம் அப்படிங்கிறத பார்த்துங்க, சரிங்களா? ஸோ அது வந்து மாற்றம் அப்படிங்கிற சந்திர பகவானோட சேர்ந்துருக்குது இல்லைங்களா? அப்போது வந்து ஜாதகரின் திட்டங்கள் மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அதே போல் வந்து சூரியன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு புகழ் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அந்த புகழ் அப்படிங்கிறது வந்து ஏற்ற இறக்கத்தில் சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் பார்த்துக்கோங்க. அதனால் ஜாதகரின் புகழ் அப்படிங்கிறது ஒரு ஏற்றமும் ஒரு இறக்கமும் இருக்கும். திடீர்னு வந்து ரொம்ப ஒரு புகழின் உச்சத்தில் இருப்பாங்க சில காலம், திடீர்னு பார்த்தோம்னா யாருமே கண்டுக்காத ஒரு நிலையில் இருப்பாங்க. இதற்கான காரணமாக இதுதான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும், சரிங்களா? அதே போல் வந்து ஜாதகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கான பெயர் புகழ் அனைத்தும் வெளியூரில் தான் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த அந்நியத்தை சொல்லக்கூடிய கிரகங்கள் மூன்று பார்த்துக்கோங்க. ஒன்று சந்திரன், அடுத்து சனீஸ்வர பகவான், அடுத்தது ராகு.
இந்த மூன்றும் வந்து ஒரு அந்நியத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகங்கள், மாற்றத்தை சொல்லக்கூடிய கிரகங்கள். அதனால் வந்து இவங்களை பொறுத்தவரையிலும் பூர்வீகத்தில் இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்கோப் இருக்காதுன்னு வச்சிங்களேன். அவங்க அந்த இடத்த விட்டு வெளியிடங்களில் மாற்றி தங்களுடைய குடும்பத்தை அமைச்சுக்கின்ற பொழுது அது வந்து கொஞ்சம் மேன்மையை தருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? இப்போது இந்த மாற்றம் அப்படிங்கிறதும் இந்த திட்டம் அப்படிங்கிறதும் எதில் எதெல்லாம் வரும் அப்படின்னாக்கா, திடீர்னு வந்து ஒரு பயணத்தை மேற்கொள்வார் ஜாதகர். அது ஒரு திட்டம் வச்சுருப்பாங்கன்னு வச்சுங்களேன், நாளைக்கு இந்த நேரத்துக்கு வந்து இந்த ட்ராவல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. திடீர்னு பார்த்தோம்னா அந்த திட்டத்தை வந்து இவங்க வந்து கேன்சல் பண்ணிருவாங்க, அந்த ப்ரோக்ராமையே கேன்சல் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அதை வந்து மிங்கிள் பண்ணிக்கிட்டே போகணும். அடுத்ததாக வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, சூரியன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு மேனேஜரு, ஒரு நிர்வாகி பார்த்துக்குவாங்க. அதனால் வந்து ஜாதகர் வேலை செய்கிற இடத்துல அவங்களுடைய முதலாளி அல்லது வந்து அவங்களுடைய நிர்வாகி அல்லது மேனேஜர் இவங்கெல்லாம் வந்து சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெண் கிரகம். ஸோ அதனால் வந்து ஜாதகரின் முதலாளி அல்லது வந்து மேனேஜரு, நிர்வாகி இவங்கெல்லாம் வந்து பெண்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. அதுதான் தொடர் முயற்சியும் விடாமுயற்சியும் தொடர் பயிற்சியும் வந்து ஒரு நல்ல சக்ஸஸை கொடுக்க பார்த்துக்கோங்க. அதுக்கு இந்த இரண்டும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போது அடுத்த கிரக சேர்க்கைக்கு வருவோம். சந்திரன் சூரியன். இப்போது நாம் ஏற்கனவே வந்து சூரியனையும் சந்திரனையும் பார்த்தோம். இது அடுத்த கிரக சேர்க்கை, சந்திரன் ப்ளஸ் சூரியன். இப்போது இந்த கிரக சேர்க்கையை பொறுத்தவரையிலும் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான். முதல்ல வந்து அந்த எந்த கிரகத்தை பற்றி நம்ம எடுக்கிறோமோ அந்த கிரகத்தின் உயிர்காரகத்துவத்தை நம்ம எடுத்துக்கணும். எந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்குதோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்களை இந்த உயிர்காரகத்துவத்துக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். சரிங்களா? இதுதான் இதில் இருக்கிற ஒரு எளிமையான கான்செப்ட் பார்த்துக்கோங்க. இந்த கான்செப்டை கையில் பிடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா பலன் சொல்வது எளிது. காரகத்துவங்கள் உங்களுக்கு நல்லா ஒரு சூப்பராக தெரிஞ்சிருந்தது அப்படின்னாக்கா இன்னும் கூடுதல் பலம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போது சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து தாயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லைங்களா? அந்த தாய் மனசு அப்படிங்கிறது, உடல் அப்படிங்கிறது, மனம் அப்படிங்கிறது, புத்தி அப்படிங்கிறது, இதெல்லாம் வந்து சந்திரன். சரிங்களா? அப்போது அந்த சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து இன்னொரு ஒளி கிரகத்தோடு சேர்ந்துருக்கிறார் இல்லைங்களா? அவர் வந்து முதன்மை, வெளிச்சம், புகழ் அப்படின்றது சொல்லக்கூடிய அவர் காரகத்துவங்களை அப்படியே வந்து இந்த சந்திரனுக்கு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரணுங்க. இதுதான் இதில் இருக்கிற சூட்சமம். சரிங்களா? இப்போ முதல்ல வந்து தாயாரை பற்றி சொல்லுவோம். தாயார் அப்படிங்கிறவங்க அவங்க வீட்டில் வந்து தலைச்சம்பிள்ளையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். நம்ம கேட்கணும், உங்கள் அம்மா உங்கள் வீட்டில் தான் உங்கள் அம்மா வந்து உங்கள் வீட்டில் முதல் குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்கலாம். சரிங்களா? அதாவது வந்து தாயார் அவங்க தான் வந்து அவங்க வீட்டில் வந்து மூத்தவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அப்படி இல்லைனாக்கா அந்த தாயார் மூத்தவரை போல் செயல்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன் இந்த விஷயத்தை நம்ம இப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படின்னாக்கா, சூரியன் அப்படிங்கிறவர் வந்து முதன்மை பார்த்துக்கோங்க. அவர் வந்து அவருக்கு நியூமராலஜியில் நம்பர் 1 அவர் கொடுத்துருக்கிற எண்ணு. அவருக்கு கிழமையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை முதல்ல வந்துடும். அடுத்ததாக அவர் உச்சம்பெறும் ராசின்னு பார்த்தோம்னா சித்திரை, தமிழ் மாதம், அது முதன்மையான மாதம். இப்படி முதன்மை அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுனால தாயார் அவர்கள் குடும்பத்தில் மூத்த பெண்ணாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரிங்களா? இது சிறப்பாக இருக்கும். தாயார் குடும்பத்தை நிர்வகிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். தாயாரின் முகம் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். தாயார் வந்து அந்த ஊரில் வந்து எல்லோருக்கும் அறிந்த பெண்மணியாக இருப்பார். அவங்க குடும்பம், அவங்க ரிலேஷன்ஷிப்பில், அந்த ஊரில் அம்மா பேரை சொன்னால் தான் 4 பேருக்கு தெரியும் பார்த்துக்கோங்க. அம்மாவுக்கு தான் வந்து வெளிச்சம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது அவங்க வந்து இயற்கையாக வந்து 4 பேர் அறிந்த ஒரு பெண்மணியாக அவங்க வந்து இருந்துருவாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சரிங்களா? தாயாருக்கு புகழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது இதில் கூடுதலாக ஒரு தகவல் பார்த்துக்கோங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் நீங்கள் செஞ்சது நல்லா இருந்ததுமா, நீங்கள் செஞ்சது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புகழ்ச்சி அப்படிங்கிறது தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லணும். சரிங்களா? தாயாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது சிவ பூஜை செய்தவர்களாக இருப்பார்கள். சிவபக்தர்கள் தாயாரின் குடும்பத்தில் அதிகமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சரிங்களா? அடுத்ததாக சந்திரன் அப்படிங்கிறது தாயார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். சூரிய பகவான் அப்படிங்கிறவர் வந்து அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் பார்த்துக்கோங்க. அதனால் தாயின் குடும்பத்தில் யாராச்சும் வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க இருப்பாங்க, அல்லது அரசியல் தொடர்புடையவர்கள் இருப்பாங்க, இல்லாட்டி இந்த மருத்துவம் சார்ந்த துறைகளில் யாராச்சும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மூணுத்தில் நிச்சயமாக வந்து ஒரு பாயிண்ட் வந்து நிச்சயமாக வந்து கிளிக் ஆகணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே போல் வந்து சந்திரன் அப்படிங்கிற ஒரு தாயார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். சூரியன் அப்படிங்கிறவர் அதிகாரம் அப்படின்ற ஒரு காரகத்துக்கு பெயர் போனவர் சூரியன். அதே போல் வந்து அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் கோபமும் இருக்கும், கற்பனைகள் இருக்கும், அதே போல் வந்து கொஞ்சம் ஆணவம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆக தாயாரை பற்றி சொல்லுகின்ற பொழுது தாயார் கொஞ்சம் சூட்டு உடம்புக்காரங்க, உஷ்ணமான உடல் அமைப்பை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தாயாருக்கு சொல்லணும்.
அடுத்ததாக தாயாருக்கு கொஞ்சம் கோபம் உண்டு, கொஞ்சம் ஆணவம் உடையவர், அதிகாரத்தன்மை உள்ளவர் தாயார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக இதே பலன்களை வந்து ஜாதகருக்கு சொல்லணும் இல்லைங்களா? சந்திரன் அப்படிங்கிறது ஒரு இடமாற்றத்தை சொல்லக்கூடிய கிரகம். அவர் வந்து புகழ் வெளிச்சம் அப்படிங்கிற சூரியனோட சேர்ந்துருக்கார். அப்போது ஜாதகரை பொறுத்தவரையிலும் இடம் மாறி ஒரு பெயர் புகழ் முன்னேற்றம் அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சரிங்களா? சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பயண கிரகம். அதனால் வந்து ஜாதகர் பயணங்களில் வந்து கொஞ்சம் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதே போல் வந்து ஜோதிடம், ஆன்மீகம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிறப்பாக செயல்படும் அமைப்பு ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன் அப்படின்னாக்கா இங்கே சந்திரனே வந்து சூரியனுடைய அமைப்பில் தான் அவருடைய பிரதிபலிப்பு இருக்கும். அப்போது அது வந்து 5ஆம் இடம் பார்த்துக்கோங்க. அப்போ அந்த ஜோதிடம், ஷேர் மார்க்கெட்டு, பயணம், அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பந்தயங்களில் ஈடுபடுறது, அதாவது வந்து எப்படி சொல்லணும், ரேஸு, சூதாட்டம், இந்த சீட்டுலாம் விளையாடுவாங்க பாரு, அதெல்லாம் வந்து அந்த கிரகம் எந்த அளவுக்கு பலமாக இருக்குது, பலவீனப்பட்டு இருக்குதுன்றதை பொறுத்து முன்ன பின்ன வந்து கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். ஆனால் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த சந்திரன் அப்படிங்கிற ஒரு சூரியனுடைய சேர்க்கையில் இருக்கிறதுனால அந்த மனம் அப்படிங்கிறது அந்த சூரியன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அதீதமாக வந்து கொஞ்சம் லயிக்கும், அதாவது வந்து ஈடுபடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை வந்து நம்ம வந்து ஜாதகருக்கு சொன்னால் மிக சரியாக இருக்கும் நண்பர்களே. சரிங்களா? ஆக இன்றைய பதிவில் வந்து இரண்டு விதமான கிரக சேர்க்கைகளை நம்ம கொடுத்துருக்கோம். இதை எப்படி இந்த வேரியேஷன்ஸை புரிஞ்சிக்கணும் அப்படின்றது தான். ஒரே கட்டத்தில் தான் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்கும். சேர்க்கை அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போது சூரியன் சந்திரனா, சந்திரன் சூரியனா அப்படிங்கிற இந்த வேரியேஷனை நம்ம உணரணும் அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம வந்து அந்த டிகிரி வைஸாக நம்ம பார்க்கணும். அதை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னாக்கா அதை பற்றிய வீடியோவை வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல்லையே போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அது வந்து உங்களுக்கு வந்து எளிமையாக புரியும். அதை பார்த்துட்டு இதை பார்க்குறவங்களுக்கு ஓ இது வந்து சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படின்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக வந்து நீங்கள் வந்து மனசை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, இதே போல் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு கிரகத்தையும் ஒவ்வொரு கிரகத்தோடு இணைத்து இணைத்து பயிற்சி பெறுங்கள். தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, விடாமுயற்சி செய்யுங்க. நிச்சயமாக வந்து இந்த கிரக சேர்க்கைக்கான பலன்கள் ரொம்ப எளிமையாக கிடைக்கும். அதே போல் வந்து நம்ம ஜாதகங்களில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இது வந்து மேட்ச் ஆகும். ஆமாங்கன்னு வந்து மேக்ஸிமம் சொல்லிடுவாங்க. மேக்ஸிமம் இது வந்து பொய்ப்பதில்லை அப்படின்றத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.